தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சரவையில் இடம் வேண்டும், காங்கிரஸ் போர்க்கொடி. அமைச்சர் பதவி கேட்டு காங்கிரஸ் போர்க்கொடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக அமைச்சரவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதவியேற்றது. ஒரு சில மாற்றங்கள் தான் செய்யப்பட்டன. அதாவது உதயநிதி மற்றும் டி ஆர் பி ராஜா அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார். மற்றபடி பெரிய அளவிலான மாற்றங்கள் இதுவரை செய்யப்படவில்லை. ஆனால் வருகிற சட்டசபை தேர்தலை கொண்டு கணக்கில் கொண்டு அமைச்சரவையில் தற்பொழுது பெரிய மாற்றம் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. திமுக அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், வயது மூத்த அமைச்சர்கள் ஒன்பது பேர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அமைச்சரவையில் சேர்க்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி திமுக அமைச்சரவையில் தங்களை அமைச்சர்களாக நியமிக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சி சிவகங்கை தொகுதி சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கோரிக்கை வைத்துள்ளார். திமுக அமைச்சரவையில் காங்கிரஸ் கட்சியினருக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் காங்கிரஸ் பிரதமராக இருந்த அமைச்சரவையில் திமுக எம்பிக்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதை நினைவு கூர்ந்துள்ளார். அதுபோன்று தமிழக அமைச்சரவையிலும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். மேலும் காங்கிரஸ் கட்சியினர் அதுதான் கூட்டணி தர்மம் என்று கூறியுள்ளனர். திமுக அமைச்சரவையில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும், உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது திமுக எங்களை புறக்கணிக்கிறது என்று வேதனைப்படுகின்றனர். ஆகவே அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது தமிழக காங்கிரஸை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐந்து பேர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று சத்தியமூர்த்தி பவன் கோரிக்கை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு மு க ஸ்டாலின் சம்மதிப்பாரா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் திமுகவிற்கு போதுமான அறுதி பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். ஆகவே காங்கிரஸ் கட்சியின் தயவு தேவை கிடையாது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தங்களதையும் அமைச்சர் அமைச்சரவையில் சேர்த்து கொள்ள வேண்டும், மக்கள் பணி செய்ய தங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதற்கு திமுக செவிசாய்க்குமா என்பது கடினம்தான். ஏனென்று சொன்னால் திமுக யாருக்கும் பங்கு கொடுக்காது, அமைச்சரவையில் யாருக்கும் பங்கு கொடுக்காது. ஆட்சியே போனாலும் சரி, ஆட்சியே கவிழ்ந்தாலும் சரி, அமைச்சரவையில் பங்கு கிடையாது என்பதில் திமுக எப்பொழுதும் உறுதியாக இருக்கும். இதுவரை அமைந்த திமுக அமைச்சரவையில் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அறுதி பெரும்பான்மை கிடைக்காமலே கூட திமுக தன்னிச்சையாக ஆட்சி அமைத்தது. கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அறுதி பெரும்பான்மையை பெற்ற இந்த அமைச்சரவையில் தற்பொழுது திமுகவுக்கு அறுதி பெரும்பான்மை உள்ள சூழ்நிலையில் மற்ற கட்சிகளுக்கு கண்டிப்பாக அமைச்சர் பதவி வழங்கப்படாது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. திமுக அதை கண்டுகொள்ளுமா அல்லது புறக்கணித்து விடுமா என்பதை இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளலாம்.